அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது துளாராசி. துளாராசிக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த வாரத்திலேயாவது உங்களுடைய தொழிலில் ஏதாவது மாற்றம் வருமா, அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறையுமா, அதே மாதிரி இந்த வாரத்தோட கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த வாரத்தோட கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா, நிதி நிலைமை எவ்வாறு அமைய போகுது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய துளாராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க நம்மளுடைய துளாராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்த்துட்டு அடுத்த ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய துலா ராசிக்காரங்க ரொம்ப கருணை மிக்கவங்க, நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி சிம்பிள் பார்த்தீங்கன்னாவே அந்த தராசு, அந்த தராசு அப்படிங்கிறதுனாலேயே ஒவ்வொரு விஷயத்துலையுமே இவங்க சீர்தூக்கி பார்ப்பாங்க. இதில் எந்த அளவுக்கு நன்மை இருக்குது, எந்த அளவுக்கு தீமை இருக்குது அப்படிங்கிறத சீர்தூக்கி பார்க்கக்கூடியவங்களா நம்மளுடைய துலா ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க பேசும்போது மற்றவர்களை கவர்ந்து இழுக்கிற மாதிரி தான் பேசுவாங்க. அதே மாதிரி நம்மளுடைய துலா ராசிக்காரங்க அதிகமாக நியாயத்தின் பக்கம்தான் நிற்பாங்க. விரைவில் அடுத்தவர்களோட குணங்களை புரிந்து கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்கக்கிட்ட இருக்கிற சிறப்பான ஆற்றல் என்னன்னா அனைவரையுமே பாராட்டக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. எப்படியாவது பாராட்டியே நல்ல ஒரு வேலை வாங்கக்கூடியவங்களா நம்மளுடைய துலா ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி நம்மளுடைய துலா ராசிக்காரங்க வாழ்க்கையை ரொம்ப ரசித்து வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. விடுமுறை அப்படின்னு வந்துட்டால் ரொம்ப நேரம் குழந்தைங்கிட்டயோ ஜாலியாக இருக்கிற மாதிரி அவங்களுடைய மூடு இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு மகிழ்ச்சியான கொண்டாட்டங்களை அதிகம் விரும்பக்கூடியவங்களா நம்மளுடைய துலா ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி நகைச்சுவை உணர்வு இவங்கக்கிட்ட நிறையா இருக்கும். பேசும்போதே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கலகலப்பாக பேசக்கூடியவங்களா நம்மளுடைய துலா ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சில விஷயத்தில் சரியான கருத்துக்களை எடுத்து கூறக்கூடியவங்களா இருப்பாங்க. இது தவறு அப்படின்னா வாதிடக்கூடியவங்களாகவும் நம்மளுடைய துலா ராசி அன்பர்கள் இருப்பாங்க. சூழ்நிலையை சட்டுன்னு புரிந்துக்கிட்டு அதற்கேற்றாற் போல் மாறக்கூடியவங்களாகவும் நம்மளுடைய துலா ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி நெருக்கமானவங்க தவறான பாதையில் போகிறாங்க அப்படின்னா அவங்க வெறுக்க மாட்டாங்க. அவங்கள நல்லது கெட்டதெல்லாம் விளக்கமாக கூறி அவங்களையும் நல்ல வழியில் வழி நடத்தக்கூடியவங்களா நம்மளுடைய துலா ராசி அன்பர்கள் இருப்பாங்க. எப்படிப்பட்டவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய துலா ராசிக்காரங்க அவங்களுக்கு தொடர்பே இல்லாத ஒரு விஷயத்தை நினச்சி ரொம்ப மன வருத்தத்துக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பண வரத்து போதுமான அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி செலவுகள்லாம் ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே இருக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. சிரமமான நேரங்களில் நண்பர்கள் உதவி செய்வாங்க. அதே மாதிரி அலுவலகத்தில் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இந்த வாரத்திலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதற்காக கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் இந்த வாரத்தில் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். போட்டிகளை சமாளித்து கடுமையாக நீங்கள் போட்டி லாபத்தை எதிர்பார்க்கறதுக்கு கொஞ்சம் கடுமையாக வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். புதிய முதலீடுகளை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி பங்குதாரர்கள் வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இது திருப்திகரமான வாரம் அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலை இல்லாமல் இருந்த பெண்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி பெண்கள் வந்து இந்த வாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சோர்வாக காணப்படுவாங்க. ஏன்னா அலைந்து அலைந்து வேலை கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி சொல்லி அலைஞ்சு அலைஞ்சு கொஞ்சம் சோர்வாக காணப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி இந்த துளாராசி பெண்கள் வீட்டில் ஒரு சின்ன சின்ன வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா சின்ன வாக்குவாதம் பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிடும். அதனால முடிந்த அளவுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி பொறுத்த வரையிலும் உங்களுக்கு எதிர்ப்பும் இருக்கும், ஆதரவும் கலந்து இருக்கக்கூடிய வாரமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. பண வரத்து ஒரு அளவுக்கு திருப்திகரமாக இருந்தாலும் அந்த பண வரவை எதிர்பா வர்றதுக்குள்ளே படாத பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. புதிய முயற்சி எதுவுமே வேண்டாம் இந்த வாரத்தில். ஒரு சிலருக்கெல்லாம் வயிறு சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. வெளி இடங்களில் அசுத்தமான உணவுகளையும் ஆரோக்கியமற்ற உணவுகளையும் வாங்கி சாப்பிட வேண்டாம். இந்த டைமை பொறுத்த வரையிலும் நீங்கள் கொஞ்சம் வெளி உணவுகளை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி எதிர்பாலினத்தவரம் பேசும்போது சின்னதாக வாக்குவாதம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. வண்டி வாகனங்களை செல்லும்போது அல்லது வண்டி வாகனங்களை கையாளும் போது ஓட்டும் போது ரொம்ப கவனமாக இருங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் ஏதாவது ஒரு சின்ன விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. நம்ம கவனமாக இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே மாதிரி கொஞ்சம் அதிக ஃபாஸ்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் நிதானமாக போகிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. அதனாலே என்னமோ நல்ல ஒரு வெற்றியே இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பெண்களை பொறுத்த வரையிலும் எந்த ஒரு காரியத்துலையுமே நல்ல ஒரு வெற்றி. ஏன்னா உங்களுடைய பேச்சு மூலியமாக தான் நீங்கள் வெற்றி காண போகிறீங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் இந்த துலா ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய பேச்சின் மூலிமா வெற்றி கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. இந்த துலா ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
ராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுனா வரையிலும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நெருக்கடிகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் இருந்திருக்கும். இனிமேல் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வேலைக்காக முயற்சித்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதற்காக கடுமையாக கொஞ்சம் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். தொழிலில் சின்ன சின்ன போட்டிகள்லாம் இது வரையிலும் இருந்திருக்கும். அந்த போட்டிகள் எல்லாம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி துலா ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். திட்டமிட்டு செயல்படுங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சூரியன் குருவோட பார்வை உங்களுடைய செல்வாக்கை படிப்படியாக உயர்த்தும். போன வாரத்தோட இந்த வாரத்தை கம்பேர் பண்ணால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது வரையிலும் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள சங்கடங்கள் எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். சூரியனை க கண்ட பனி போல் விலக ஆரம்பிக்கும். அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சின்ன சின்ன எதிர்பார்ப்புகள் இந்த வாரத்தில் பூர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓரளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த வாரத்தில் பண வரவு ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். ஒரு சில தாமதங்கள் ஏற்படும். அதற்காக நீங்கள் கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. துலா ராசியில் விசாகம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராகு சூரியனால் உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. உடல்நிலையில் இருந்த சின்ன சின்ன பாதிப்புகளும் ரொம்ப நாளாக நோய்வாய்ப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கும் அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக சீராகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. எதிர்ப்புகள்லாம் படிப்படியாக குறையும். வழக்கு விவகாரங்கள்லாம் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி மனதில் நிம்மதி இல்லாமல் இருந்த உங்களுக்கு மனதில் ஒரு விதமான தெளிவு இருக்கும். தெளிவு இருக்கிறதுனால நீங்கள் தெளிவான ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க. அதனாலேயே உங்களுக்கு நிறைய நன்மைகள் இந்த வாரத்தில் கிடைக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு இடமாற்றமோ அல்லது வேலையில் ஏதாவது ஒரு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் உங்களுடைய செயலில் கொஞ்சம் வேகமும் விறுவிறுப்பும் இருக்கும். அதனாலேயே உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். இதனால் வரையிலும் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் சங்கடங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு ராகு சூரியன் சுக்கிரன்லாம் நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க.
அதனாலே என்னமோ இந்த வாரம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. ஒரு சில விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இரும்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் நிதி சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே ராசி பலன் பார்க்கறது என்னமோ ஏதாவது இந்த வாரத்தில் பாதிப்பு வருமா அப்படிங்கிறதுக்காக தான் பார்ப்போம். அதனால தான் நாங்களும் ம மறுபடியும் மறுபடியும் வலியுறுத்தி சொல்கிறோம், வண்டி வாகனங்கள் செல்லும்போது அதிகமான ஸ்பீடு வேண்டாம், கொஞ்சம் நிதானமாக போகிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துலா ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய துலா ராசிக்காரங்க தொடர்ந்து மகாலட்சுமியை வழிபடுறதுனால நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கு. அதனால் தொடர்ந்து நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுக்கிட்டு வாங்க. Thank you.